அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் சூரிய பெயர்ச்சி பலனை இந்த வீடியோ மூலியமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். வாழ்க்கையில் பல்வேறு விதமான பரிணாம வளர்ச்சியை நாம் அடைந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அத்தியாயத்தை நோக்கி நாம் பயணிக்கிறோம். பலருக்கு பல்வேறு விதமான என்ன பிரதிபலிப்பும் அந்தந்த மாதத்துக்கு ஏற்றது போல சூரிய பகவான் நமக்கு கொடுக்கிறார். வாழ்க்கையில் ஒருவனுக்கு சூரிய பகவான் பலமாக இருந்தால்தான் அவன் வாழ்க்கை செம்மையாகும். பலவீனமாக இருந்தால் எப்பேற்பட்ட பெரிய ஆளாக இருந்தாலும் கூட ஒரு நிமிடத்தில் கீழே வருகிறார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம்? கோச்சாரத்தின்படி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கு பயணமாகிறார். இந்த 12 ராசியில் பயணமாகும் போது அந்தந்த மாதத்துக்கு ஏற்பது போல் பலன்கள் மாறுபடுகிறது. அதற்காகவே இந்த ஆடி மாத சூரிய பெயர்ச்சி நிகழ்ச்சியை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். பார்க்கிற அனைவருக்கும் இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் பார்க்கணும் என்பதை நம்ம சேனல் மூலியமா எல்லா துறை சார்பாகவும் நாங்க கேட்டுக்கிறோம். கோதை ஜோதிட நிலையம் ஜோதிட ரத்னா கே விக்னேஸ்வரன் பேசுகிறேன். 12 ராசிக்கான சூரிய பயிற்சி பலன் எவ்வாறு உள்ளது? சூரிய பகவான் கடக ராசியில் பயிற்சியாகிறார். ஜூலை 17ஆம் தேதி ஆடி 1 முதல் ஆடி மாதம் இறுதி வரை பயணிப்பார். இந்த மாதத்தில் மற்றும் பிற கிரகங்கள் அமைப்பானது 12 ராசிகள் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒவ்வொரு ராசிகளும் பெறக்கூடிய பலன்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். ஆடி மாதத்தில் பொதுவாக நீங்க சூரிய பகவான் நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னா கடக ராசியில் தான் பயிற்சி ஆவாரு. அவரோட பாத்தீங்கன்னா இப்ப கோச்சாரத்துல புதன் சுக்கிரன் காம்பினேஷனோட அமர்ந்திருக்கிறார். ரிஷபத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் குரு சேர்ந்திருக்கிறார். இந்த மாதத்தில் இப்படிப்பட்ட பலன்களை நாம் பார்க்க போகிறோம். முதல் ராசிக்கான மேஷ ராசி நேயர்களே, ஆடி மாதம் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். 4ஆம் இடத்துல வீடு, மனை, வாகன யோகம்னு சொல்லுவாங்க. இந்த 4ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதுங்கிறது முதல்ல சிறப்பான பலன்களை நாம் பார்க்கிறோம். குடும்பம் சார்ந்த விஷயத்தில் சற்று கவனமாக இருங்கள். சுகஸ்தானத்துல சூரிய பகவான் தனியாக அமராமல் கூட்டு கிரகத்தோடு, அதுவும் சுப கிரகத்தோடு அமர்ந்திருக்கிறனால உங்களுக்கு பணிச்சுமை, ஓய்வு இல்லாத நிலை ஏற்படலாம். அதனால் உங்கள் வேலைகளை திட்டமிட்டு செயல்படுவீர்கள். உணர்ச்சி வசப்படாமல் இருப்பதே நல்லது. சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நீங்க நடந்து கொள்வீங்க. உடல் மனதை சமநிலைப்படுத்தி யோகா தியான பயிற்சி செய்வது நல்லது. 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறனால சிலருக்கு புதியதாக ஒரு வண்டி வாகனம் வாங்கணும் மேசராசி நேயர்களுக்கு என்று நினைத்தால் இந்த முறை சரியானதாக இருக்கும். நான்காம் இடத்தில் தாயார் ஸ்தானம் என்பதனால தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. தாயார் சொல்ற கருத்துக்கள் இந்த மாதத்துல நீங்க ஏற்றுக்கொள்வது ஒரு சிறப்பான ஒரு விஷயமாக அமையும். புதியதாக வீடு கட்டுபவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஆல்ரெடி வீடு கட்டிட்டு இருக்கிறவங்க நீங்க தொடர்ந்து பண்ணிக்கொண்டே இருக்கலாம். நான்காம் இடத்துல சூரிய பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீடியம் பர்சன்டேஜ் தான் சொல்லணும். சூரிய பகவானை தினமும் நீங்க நமஸ்காரம் செய்தீங்கன்னா மேஷ ராசிக்கு இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலியமாக அமையும். ரிஷபராசி ஆடி மாதம் பலன். போன மாசம் இந்த சூரிய பயிற்சியில பார்த்திருந்தோம், இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துல இருந்திருந்தாரு. இப்ப மூன்றாம் இடத்துல வர ரிஷபராசிக்கு இப்பொழுது ஒரு பொற்காலமாக இருக்கும். இந்த 3 மாதங்கள் தைரிய ஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறாரு. சகோதரர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இளைய சகோதரர்கள், இளைய சகோதரிகள் உங்களிடத்தில் பேச்சுவார்த்தை பேசுவார்கள். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பளிப்பார்கள். சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்வார்கள். அவர்களோட பேசி செலவிடுற ஒரு வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். இதுவரை இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். குடும்பத்தில் உறவினர்கள், பணியிடத்தில் வேலதிகாரியா இருந்தாலும் சரி, சக ஊழியர்களிடம் உயர்வை மேம்படுத்த முயல்வீர்கள். எல்லாரும் இந்த டைம்ல உங்களை கூப்பிட்டு மரியாதைக்குரிய உங்களுடைய பேச்சுக்கள் நம்பிக்கை வரும். உங்களுக்கு பிடித்த வேலையை ரொம்ப அழகா செய்வீங்க. பழக்க வழக்கங்கள் அதிக கவனம் செலுத்தக்கூடிய நேரமாக இருக்கிறது. எந்த வேலையும் நீங்க நம்பிக்கையுடன் செஞ்சீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி அடையும். முதலீடு செய்யும் ரிஷபராசி நேயர்களே, இந்த மாதம் தேவைக்கு அறிந்து அதற்கேற்ற போல் முதலீடு செய்தால் லாபம் பெறலாம். மிதுன ராசி. இந்த மிதுன ராசி சூரிய பயிற்சி அவ்வாறு உள்ளது. மிதுன ராசி தனஸ்தானத்தில் இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மீடியம் பர்சன்டேஜ் தான் சொல்லணும். இந்த மாதத்தில் நீங்க செய்யக்கூடிய வியாபாரம், தொழில் அதிக லாபத்தை வழங்குவார். ஹார்ட் ஒர்க் வித் ஸ்மார்ட் ஒர்க்கோட மிதுன ராசி நேயர்களுக்கு உண்டாகும். என்ன காரணம்னா புதன் சுக்கிரன் காம்பினேஷன் சூரிய பகவானோட அமர்ந்திருக்கிறார். அப்படிங்கும் போது நீங்க சில இடத்தில் உழைத்து முன்னேறுவீங்க, சில இடத்தில் பணவரவு வராமல் தடைப்பட்டிருந்தால் வரும். உங்கள் திறமைக்கு ஆபீஸ்ல நிச்சயம் மதிப்பளிப்பார்கள். புதிய வாய்ப்புகள் அமையும். எந்த ஒரு விஷயத்தையும் சரியா பயன்படுத்தணும்னு அப்படின்னு மிதுன ராசி நேயர்களே ஆர்வமா இருப்பீங்க. அதற்குண்டான நேரம் இப்பொழுது உங்களுக்கு உண்டு. வாழ்க்கை துணை இந்த டைம் பாத்தீங்கன்னா ஆர்கியூமெண்ட் பண்ணாம குடும்ப விஷயத்தில் சகஜமான முறையில் நடந்து கொண்டால் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அனுகூலியமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் குடும்ப உறுப்பினர் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். ஆதரவற்றவர்களுக்கு இந்த மாதத்தில் தங்களால் முடிந்த உணவோ அல்லது பொருளையோ நீங்க தானமாக வழங்கினீங்கன்னா நிச்சயம் சூரிய பகவானுடைய அனுகிரகம் மிதுன ராசி நேயர்களுக்கு சகல தடைகளையும் நிவர்த்தி பண்ணி கொடுப்பார்.
கடகராசி நேயர்களே, ஆடி மாதம் உங்கள் ராசியிலே அமர்ந்திருக்கிறார். இப்பொழுது நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களுடைய முன்னேற்றத்தை எதிர்பார்த்து கொண்டு இருப்பீங்க. உங்க ராசியிலேயே உருவகம், புதன், சுக்கிரன் ஆதித்ய யோகம் உண்டு. ஆகையால் கூட்டு கிரகத்தினால் நன்மையை அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பேச வேண்டும். செய்யக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, பேசக்கூடியதாக இருந்தாலும் சரி, எந்த செயலும் நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா நிச்சயம் உங்கள் வெற்றி யாராலும் தடுக்க முடியாது. திட்டம் சார்ந்த விஷயங்கள் நிச்சயம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முடிவும் செயலும் உங்களுக்கு ஏற்றது போல் அமையும். கூட்டு தொழில் இந்த மாதம் அமோகமாக உள்ளது. உங்கள் உணர்வுக்கான வெளிப்படுத்தக்கூடிய நேரமாக இருக்கும். அதற்கும் மற்றவர்கள் மதிப்பளிப்பார்கள். சூரிய பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்தஸ்து உயர்வு இந்த மாதத்தில் இருக்கும். இருந்தாலும் கோபத்தை குறைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. வயதான இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களே சற்று கவனமாக இருங்க. அதிகமா மன அழுத்தம் இல்லாம இருப்பதே உங்களுக்கு சிறப்பான பலன்களை வழங்கும். சிம்ம ராசி விரயஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சாரிக்கிறார். இந்த மாதத்தில் நீங்கள் சுப விரயமாக செய்து கொள்வது நல்லது. செலவுகள் அதிகரித்தாலும் பல வகையில் உங்களுக்கு பணவரவு உண்டு. சில இடத்தில் உங்களுக்கு தடைபட்டு இருந்தால் பாக்கிகளை நிச்சயம் நீங்கள் வசூலிப்பீங்க. சிம்மராசி மாணவர்களுக்கு உயர்கல்வி செலவு ஏற்படும். உங்கள் முக்கிய வேலைகள் திட்டமிட்டு செய்வது அவசியம். ஏன்னா ப்ரிப்ளானிங் இல்லாம ஒரு விஷயத்தை பண்ணீங்கன்னா ஒர்க்லோடு இறுதியில் உங்களுக்கு அதிகமாகும். அதனால் உங்களுக்கு டென்ஷன் அதிகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உங்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள தாமதிக்காமல் அந்தந்த வேலையை அன்றைய நாட்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு பணிச்சுமை குறையும். அது சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்க ஒரு தனியார் கம்பெனியில போய் ஒர்க் பண்ணாலும் சரி, ஆன்மீகம் சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு இனிதே இந்த மாதங்கள் கலந்து கொள்வீர்கள். அவற்றின் மூலியமாக பல்வேறு விதமான பலன்கள். ஒரு விஷயத்த சிம்மராசி நேயர்கள் நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க. எதிர்பார்க்காத நல்ல பலன்கள் இந்த மாதங்கள் உங்களுக்கு ஏற்படும். வேலைக்காக வெளியூர் வெளிநாடு செல்ல திட்டமிடும் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக அமையும். பாஸ்போர்ட் அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ணிக்கலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயம் சிலருக்கு அமையும். அல்லது வெளியூருக்கு போகணும், உயர்கல்விக்காக படிக்க வெளியூருக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, அல்லது தொழிலுக்காக வெளியூர் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அனுகூலியமாக இருக்கும். கன்னிராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். பொதுவாக சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் போதுதான் பல்வேறு விதமான நன்மைகள் உங்களுக்கு செய்வார். பொருளாதார ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து பணங்களும் உங்களுக்கு வரும். அதே மாதிரி கூட்டு தொழில் அமோகமாக இருக்கும். நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முயற்சியும் வெற்றி அடையும். ஒன்றுக்கும் மேற்பட்ட இடத்திலிருந்து உங்களுக்கு வருமான ஆதாயங்கள் உண்டுங்க. ஆற்றலா செயல்படுவீங்க. ஆரோக்கியமா சில இடத்தில் நீங்க எப்படி இருக்கணுங்கிறதுல ரொம்ப தெரிந்து கொண்டு இந்த மாதம் செயல்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலைகள் முடிவெடுக்கும் முயற்சி நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப சூழ்நிலை அமைதியாக இந்த மாதம் உள்ளது. வேலை இல்லாமல் இருக்கும் இந்த கன்னிராசி நேயர்கள் 11ஆம் இடத்து சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிற நிச்சயம் வேலை வாய்ப்பு நல்லபடியாக அமையும். 6 ராசிகள் பற்றி நாம் முதல் பதிவில் தெரிந்து கொண்டோம். கோதை ஜோதிட நிலையம் 6 ராசிகளை பற்றி நாம் பார்த்து கொண்டோம். உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்கள், துல்லியமான பலன்கள் சொல்லப்படும். ஜாதகம், திருமண பொருத்தம், பிரசன்னம் பார்க்கும் விருப்பமுள்ள நேயர்களை அணுக வேண்டிய வாட்ஸ்அப் எண், சிறப்பு கட்டணம் உண்டு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.